First மேட்சை இப்படி நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கலையே. அதுவும் world cup T twenty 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 ஃபோரில் இந்தியாவுக்கு அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் அயர்லாந்து. ஸோ வந்து டாஸ் வின் பண்ண இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போலிங் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நியூயார்க்கில் நடக்கிற மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அங்கே பகல் இங்கே வந்து ஒரு எட்டு மணிக்கு மேட்ச் ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓப்பனிங் வந்து பால்பிரிங்கும் கேப்டன் ஸ்ட்ரோலிங்கும் இறங்கினாங்க. ஸ்ட்ரோலிங் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக ஆடலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல, ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி. ஒரு ரெண்டாவது ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரன் இருக்கும்போது கேப்டன் ஸ்டெர்லிங் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் விக்கெட் எடுத்தார். அதே ஓவரில் பர்லிங் விக்கெட்டையும் எடுத்து வந்து நைன் ஃபார் டூன்னு இருக்கும்போது டக்கரும் டக்கரும் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குனாங்க. என்னங்க வேறு அப்படின்னு அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு ரன் தான் அவங்களால எடுக்க முடிஞ்சிட்டே இருந்தது பவர் பிளேயில். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பூம் பூம் பூம்ரா வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாங்க, சிராஜ் இறக்கி விட்டாங்க. அப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேட்சே வந்து எவ்வளோ ஸ்கோர் வரும்னு ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க. தொண்ணூறு நூறை தாண்டாதுங்க, அப்படி தான் நான் பேரை மாற்றிக்கிறேன் சீக்காலாம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரியில் சொல்லிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா டக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா பாலில் பத்து ரன்னு காலி, டக்கர் வந்து பூம்ரா பாலில் நாலு ரன்னு காலி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கேம்பர் வந்தார். கேம்பர் வந்து கொழுந்து விட்டு எரிவாரான்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன், இதுவே பெரிய ரன் எனக்கு அப்படின்ற மாதிரி பன்னெண்டு ரனுக்கு போயிட்டாரு ஹர்திக் பாண்டியா பாலில். டொக்கரல் வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் பாலில் மூணு ரனுக்கு காலி. டென்லே இவர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டூ ஒரு கொஞ்சம் ஒரு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரன்னை தாண்டி அடிச்சாருன்னே சொல்லலாம் அந்த டீமுக்கு. பதினாலு பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ்ன்னு போது இருபத்தாறு ரன் ஆடிட்டு இருக்கும்போது பரவாயில்ல மனுஷன் நல்லா ஆடுறானே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு ரன் அவுட்டுங்க, அவரும் அவுட் ஆக தொடர்ந்து ஆடுறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா பத்து விக்கெட் போச்சு பதினாறு ஓவருக்கு தொண்ணூத்தாறு ரன்னுக்கு வந்து அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ரன்னுக்கே மொத்த விக்கெட்டும் காலி ஆயிருச்சு அயர்லாண்டுக்கு. தொண்ணூற்றி ஏழு அடித்தால் வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான இலக்குடன் ரோஹித் சர்மா விராட் கோலி இறங்கினாங்க. அதிர்ச்சி என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ரன் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருன்னே சொல்லலாம். அஞ்சு பாலுக்கு ஒரு ரன்ன்ற மாதிரி விராட் கோலி கிளம்ப என்னங்க எப்படி போகுது அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் ரோஹித் சர்மா எந்த பிச்சாக இருந்தா என்ன, எந்த டீமாக இருந்தா ஏன் வழக்கமான ஷாட்ஸு ஏன் வழக்கமான அதிரடியை நான் காட்டிட்டு தான் இருப்பேன்ற மாதிரி முப்பத்தி ஏழு பாலுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன்னு மூணு சிக்ஸ் நாலு ஃபோர் ரன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு பாலை வீசினாங்க, இப்போ டப்புன்னு செம்மாடி கையில். சரி எதுக்கு தேவையில்லாம அந்த வலியோட ஆடிட்டு இருக்கா, அவ்வளோ முக்கியமான மேட்ச் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கோன்ற மாதிரி நான் ரிட்டையர் ஆயிடுறேன்னு போயிட்டாரு. அதை தொடர்ந்து சூரியகுமார் யாதவ் வந்தார், அவரும் பயங்கரமாக அடிக்க போறேன்னு திருப்பினா அப்படி ரெண்டு ரன்னுக்கு அவர் காலி. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அப்போதே ஆடிட்டு இருந்தார்ல, இருபத்தாறு பாலுக்கு முப்பத்தாறு ரன் அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி இலக்கை எட்டியது இந்தியா பை பதிமூணு ஓவருக்குள்ளேயே. ஸோ தொண்ணூற்றி ஏழு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட்னு இருக்கும்போது எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். மேன் ஆஃப் the match ஆக ஜஸ்பிரித் பும்ரா. ஏன்னா ஹர்திக் பாண்டியா மூணு விக்கெட் எடுத்தாருங்க, எடுத்தாரு. ஆனால் ரன்னு அதிகமாக கொஞ்சம் கொடுத்த மாதிரி தெரிஞ்சது, எழுபது ரன்னு. ம் எல்லாரும் ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த ஃபார்ம் வந்து பாகிஸ்தான் மேட்சிலும் தொடருமா அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி. அது ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு விடை தெரிஞ்சிடும் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.